மிக்க மகிழ்ச்சி. காஞ்சி பெரியவரும் கலைஞர் பெருமகனாரும் அப்படின்ற தலைப்புல நம்ம பேச இருக்கிறோம். அதப்படி ரெண்டு பேரையும் ஒப்பிட முடியும். காஞ்சி பெரியவர் ஆன்மீக தளத்திலும் கலைஞர் என்பவர் நாத்திக தளத்திலும் பணியாற்றியவர்கள். இருவரையும் ஒப்பிடவே முடியாது என்று சிலர் குரல் கொடுக்க முடியும். ஆன்மீகத்தையும் நாத்திகத்தையும் சமதளத்தில் நின்று பார்ப்பவர்களால் இது புரிந்து கொள்ள முடியும். காஞ்சி பெரியவர் மீது வெறுப்பு காட்டுபவர்களோ அல்லது கலைஞர் மீது வெறுப்பு காட்டுபவர்களோ இந்த வீடியோ அவர்களுக்கு இது பயன் தராது. உண்மையில் ஆன்மீகத்தையும் உண்மையில் நாத்திகத்தையும் நேசிப்பவர்களால் நாம் இதை புரிந்து கொள்ள முடியும். பொதுவாக ஒரு மனிதனுடைய மரணம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை சுட்டி காட்டும். அதாவது பிறப்பு தன்மையை புனித நேரம் என்றும் இறப்பு நேரத்தை புண்ணிய நேரம் என்றும் நம்ம அழைப்பது வழக்கம். எனவே ஒரு மனிதனுடைய இறந்த நேரம், இறந்த காலம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்ந்த வாழ்க்கையை சுட்டி காட்டும். காஞ்சி பெரியவர் அனுஷ நட்சத்திரத்திலேயே பிறந்து அனுஷ நட்சத்திரத்திலே இறந்தார். மகத்தான ஒரு செய்தி. அவ்வளவு எளிதாக யாருக்கும் இது வாய்க்காது, மிக அரிதாகத்தான் நடக்குது. இயல்பாக ஒரு நூறு வயதை தொட்டவர். அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை மிகச்சிறந்த வாழ்க்கை. ஏன்னா அவர் ஜாதகத்துல அவ்வளவு கடுமையான நிலைகள்ல கிரகங்கள் இருக்கும். அந்த கிரகங்கள் அவரை ஒன்றுமே செய்யவில்லை எனும்போதே அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை மிகச்சிறந்த வாழ்க்கை. ரொம்ப கலைஞருக்கும் கா காஞ்சி பெரியவருக்கும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஒற்றுமை என்னன்னா, காஞ்சி பெரியவருடைய லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பார். கலைஞருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கும். இரண்டு கிரகங்களுமே கொடுமையான கிரகங்கள். அதுவும் எட்டாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பது என்பது ரொம்ப கொடுமையான காரியங்களை, கொடுமையான செயல்களை செய்யக்கூடிய கிரகங்கள். அப்படி அமர்ந்திருந்தால் அவருடைய ஆயுள் தோஷம்னு பேரு. ஆனால் இவர்கள் இருவருமே ஆயுளை வென்றவர்கள், அந்த தோஷத்தை வென்றவர்கள், அந்த சர்ப்ப கிரகங்களை வென்றவர்கள் என்பதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. காஞ்சி பெரியவர் அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தாரு. கலைஞர் பெருமகனார் மிருகசீரிட நட்சத்திரத்துல ரிஷப ராசியில பிறந்திருப்பார். காஞ்சி பெரியவர் விருச்சிக ராசி. காஞ்சி பெரியவருடைய சமசப்தம நிலையில கலைஞருடைய ராசி ரிஷபம் இருக்கும். அதே போல கலைஞருடைய ரிஷப ராசிக்கு சமசப்தம, அதாவது ஏழாவது நிலையில காஞ்சி பெரியவருடைய விருச்சிகம் இருக்கும். இது ரொம்ப எதேச்சையான ஒற்றுமை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இறை அப்படித்தான் செய்யும். ஆன்மீகத்தில் உறுதியாக இருந்தவர் காஞ்சி பெரியவர், நாத்திகத்தில் உறுதியாக இருந்தவர் கலைஞர் பெருமகனார். இதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் காஞ்சி பெரியவரும் எப்படி கேது என்ற மகத்தான கிரகம் வந்து அமர்ந்து அவருடைய உயிரை பணிந்து பெற்றுக்கொண்டதோ, அதே போல கலைஞர் பெருமகனாருடைய இறப்பிலும் நின்று பணிந்து அவருடைய உயிரை பெற்று கொண்டு சென்றது. ரொம்ப அற்புதமான ஒரு செய்தி என்னன்னா, காஞ்சி பெரியவருக்கு தராத ஒரு மகத்தான ஒரு தன்மையை கலைஞருக்கு இயற்கை தந்தது. ரொம்ப ஆச்சரியமான உண்மை. காஞ்சி பெரியவருக்கு பிறந்த நட்சத்திரத்திலேயே இறந்தார் என்ற ஒரு பெருமை. ஆனால் கலைஞருக்கு பிறந்த நட்சத்திரத்திலேயே இறந்தார் என்பது மட்டுமல்ல, பிறந்த கிழமையிலேயே இறந்தார். செவ்வாய்க்கிழமை பிறந்து செவ்வாய்க்கிழமையே இறந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பிறந்த போது செவ்வாய் உச்சம், அவர் இறக்கும் போது செவ்வாய் உச்சம். அதோடு முடிந்ததா? அவர் பிறக்கும் போது சந்திரன் உச்சம், அவர் இறக்கும் போதும் சந்திரன் உச்சம். அதோடு முடிந்ததா? அது மட்டுமல்ல, அவர் இறந்தது ஏகாதசி என்ற புண்ணிய திதியில் இறந்திருக்கிறார். ஏகாதசி திதியில் இறப்பது என்பது மகத்தான புண்ணியம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு ஏகாதசி திதியில் இறந்திருக்கிறார். இதோடு நிறைவு பெற்று விட்டதா? இல்லை இல்லை, இன்னும் ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. மிகச் சரியாக உதய வேளை, உச்சி வேளை, அந்தி வேளை என்ற மூன்று வேளை மிக முக்கியமான வேளை என்று சொல்வார்கள். இந்த மூன்று வேளையில இந்த உதய வேளையையும் அந்தி வேளையிலையும் சூரிய உதயத்திற்கு மிக அருகில் இருக்கின்ற நேரம் என்பது கோதுளி லக்கணம். அதாவது சூரியன் மறைவுக்கு முன்னால் பனிரெண்டு நிமிடம், சூரியன் உதயத்திற்கு பின்னால் பனிரெண்டு நிமிடம். மிகச்சரியாக கவனித்து பார்த்தால் கலைஞருடைய அந்த மரணம் என்பது சூரிய மறைவுக்கு முன்னால் ஒரு பனிரெண்டு நிமிடத்திற்குள் நிகழ்ந்திருக்கிறது. அந்த கோதூளி லக்கணம் என்ற புண்ணிய வேளை, அற்புதமான நேரம், தோஷமே இல்லாத நேரம். எல்லா அஷ்டமி நவமி இருந்தாலும் அந்த நேரம் சிறப்பான நேரம். அந்த வேளையில் இறந்திருக்கிறார். ஒரு மனிதனுக்கு இவ்வளவு பெருமையை இயற்கை தந்திருக்கிறது என்றால் அவர் எந்த அடிப்படையில் எவ்வளவு அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க வேண்டும். அவருடைய கடந்த காலத்தை நிறைய ஏற்ற இறக்கங்களை இறக்கங்களை சந்தித்திருக்கிறார், நிறைய விமர்சனங்களை சந்தித்திருக்கிறார். ஆனால் அவருடைய பெருமைகளை இயற்கை எப்படி பார்த்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது மிக சாதாரண மனிதர்களை எல்லாம் கை தூக்கி விட்டிருக்கிறார். தாழ்த்தப்பட்டவர்களை, பழங்குடி மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, ஒதுக்கப்பட்ட மக்களை, மிக எளிய மக்களை அவர் கை தூக்கி விட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த தமிழ் மொழிக்காக அவர் ஆற்றிய எல்லையில்லா சேவை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அவருடைய உதவிகள், அதே போல திருநங்கைகளுக்கு அவர் செய்த உதவிகள்லாம் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு மகத்தான ஒரு உள்ளம் நம்மால் அவருக்கு பெருமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் கூறுகிறது. கலைஞர் பெருமகனார் மட்டுமல்ல, கலைஞர் என்ற மகான் வாழ்ந்திருக்கிறார், நாத்திகம் பேசிய மகான் வாழ்ந்திருக்கிறார். அவரை நாம் போற்ற வேண்டும், அவருடைய வாழ்க்கையை உற்று நோக்க வேண்டும்.
கலைஞருடைய நீட்சி என்பது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்திலே அவ்வளவு செய்திகள் இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருக்கிறோம், வீடியோ போட்டிருக்கிறோம், யூடியூப்ல இருக்கு. யார் பெறுவார் இந்த அரியாசனம் என்ற தலைப்புல எல்லோரும் ஸ்டாலின் அவர்கள் கட்டத்துல இடம் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. இல்லை இல்லை, நிச்சயமாக ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வர் என்று நாம் அடித்து கூறினோம். கலைஞர் அவர்களுடைய நீட்சி ஸ்டாலின் தான் என்பதற்கான ஒரு ஆதாரமான ஒரு செய்திகள் எல்லாம் இருக்கு. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.